Flying kiss கொடுத்து எங்களை அவமானப்படுத்திவிட்டார் ராகுல்காந்தி – பாஜக பெண் எம்பிக்கள் புகார்.
Who can give a flying kiss to a parliament which seats female members of parliament?
Flying kiss கொடுத்து ராகுல்காந்தி தங்களை அவமானப்படுத்திவிட்டதாக பாஜக பெண் எம்பிக்கள் சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் புகார் அளித்துள்ளனர். மோடி அரசின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் பிறகு பேசிய ராகுல்காந்தி, பிறகு அவையை விட்டு வெளியேறும் போது அவையை நோக்கி Flying kiss கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு பாஜக உறுப்பினர் ஸ்மிருதி இரானி, சோஃபா உள்ளிட்ட உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். எனக்கு முன் பேசியவர் வெளியேறும் முன் அநாகரிகமாக நடந்து கொண்டார். பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமரும் parliament இல் பறக்கும் முத்தம் கொடுப்பது பெண் வெறுப்பாளர்கள் செய்யும் காரியம். இது போன்ற கண்ணியமற்ற நடத்தை இதற்கு முன்பு parliament இல் நடந்ததில்லை என ஸ்மிருதி இரானி பேசினார். இதற்கு விளக்கம் அளித்துள்ள காங்கிரஸ், ராகுல்காந்தி ஸ்மிருதி இரானியை நோக்கியோ அல்லது வேறு எந்த பாஜக பெண் அல்லது ஆண் அமைச்சர்களை நோக்கியோ Flying kiss கொடுக்கவில்லை. அவையை நோக்கி பொத்தாம் பொதுவாக Flying kiss கொடுத்து தனது அன்பை வெளிப்படுத்தினார் என விளக்கம் அளித்துள்ளனர். நீங்கள் தேசபக்தர்கள் அல்ல, தேச துரோகிகள். ராகுல் காந்தியின் அனல் பறக்கும் பேச்சு. ராகுல்காந்தி இன்று மக்களவையில் பேசியதை சுருக்கமாக காணலாம். அவைத்தலைவர் அவர்களே, என்னை மீண்டும் மக்களவையில் இடம்பெற அனுமதித்ததற்கு முதலில் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை adani பற்றி நான் பேசியது உங்கள் தலைவருக்கு வலியை ஏற்படுத்தியிருக்கும் என நான் நம்புகிறேன். அதனால் உங்களுக்கும் அவர் பிரச்சனை கொடுத்திருக்கலாம் என நினைக்கிறேன். அதற்காக உங்களிடம் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நான் அப்போது உண்மையை தான் பேசினேன். எனது பிஜேபி நண்பர்களுக்கு இப்போது எந்த அச்சமும் தேவையில்லை. ஏனென்றால் நான் இன்று adani யை பற்றி பேசப் போவதில்லை. இன்று நான் எனது இதயத்தில் உள்ளதை பேச விரும்புகிறேன். வழக்கம் போல் இன்று பாஜக அரசை நான் கடுமையாக தாக்கி பேசப்போவதில்லை. சில நாட்களுக்கு முன்பு நான் மணிப்பூர் சென்றேன். ஆனால் பிரதமர் மோடி இன்று வரை மணிப்பூர் செல்லவில்லை. ஏனென்றால் அவரை பொறுத்தவரை மணிப்பூர் என்பது இந்தியா இல்லை. நீங்கள் மணிப்பூரில் பாரத மாதாவை கொலை செய்துள்ளீர்கள். மணிப்பூர் மக்களை கொலை செய்ததன் மூலம் நீங்கள் இந்தியாவை கொலை செய்துள்ளீர்கள். நீங்கள் துரோகிகள். நீங்கள் தேசபக்தர்கள் அல்ல. நாடு முழுவதும் எரிபொருளை ஊற்றி வந்தீர்கள். தற்போது மணிப்பூரில் தீ வைத்தீர்கள். அதையே தற்போது ஹரியானாவிலும் முயற்சித்துள்ளீர்கள். இவ்வாறு பேசினார்.